எத்தனை நாள் இப்படி ஏமாத்த போறீங்க தமிழர்களை? இதே இது நீங்க இன்னொரு இடத்துல இன்னொரு சம்பிரதாயத்துல நீங்க இப்படி நிப்பாட்ட முடியுமா? நாங்க யாராவது அந்த தர்காக்கு போக வேண்டாம்னு சொன்னோமா? தர்கால அவங்களுடைய சம்பிரதாயம் பண்ண வேண்டாம்னு சொன்னோமா? எதையாவது தடுக்கிறோமா? நாங்க எங்களுடைய ஒரு ரைட்டை, எங்களுடைய இந்துக்களுடைய ஒரு ரைட், அது கூட நாங்க பண்ணக்கூடாதா? இது எந்த விதத்துல நியாயம்? திராவிட முன்னேற்ற கழகம் பேரை மாத்திட்டு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கோங்க, சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. இந்துக்கள் உங்களுக்கு ஓட்டு போடலையா? நான் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்கணும்னு நினைக்கிறேன். முதல்வர் அவர்களே, இந்துக்கள் உங்களுக்கு ஓட்டு போடலையா? திருப்பரங்குன்றத்துல உங்களுக்கு விளக்கு ஏத்துறதுனால என்ன ஆயிட போகுது? ஏன் உங்களுக்கு முருகன்னாலோ இந்து கடவுள்னாலோ இந்து கோயில்னாலோ இவ்வளவு வெறுப்பு உங்களுக்கு? கனிமொழி அவர்களுக்கு கொஞ்சமாவது இரக்கம் இருக்கா உங்களுக்கு? இந்துக்கள் ஓட்டு போடலையா உங்களுக்கு? நீங்க ஜெயிக்கலையா? நீங்க உங்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனது வந்து இந்து கோயில்களுக்கும் இந்து கடவுளுக்கும் எதிரான ஒரு வேலையை பாக்குறதுக்கா? கொஞ்சமாவது வெக்கப்படணும் மேடம். இனியாவது திருந்துங்க. இனி மக்கள் உங்களை திருத்துவாங்க. 2026ல உங்களுக்கு தகுந்த பாடத்தை தமிழக மக்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. வெற்றிவேல் வீரவேல் இந்த கோஷம் தமிழகம் முழுக்க இன்னைக்கு எல்லா வீட்லயும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க அதை நீங்க தொட்டு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அதை நீங்க அசைத்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, தமிழர்களுடைய நம்பிக்கையை நீங்க அசைத்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, மெஜாரிட்டி ஹிந்துஸ்னுடைய நம்பிக்கையை நீங்க அசைத்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. 26ல உங்களுக்கு தகுந்த பாடத்தை தமிழக மக்கள் கொடுப்பாங்க. பாரத் மாதா கி ஜெய்.